வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய ரயில்வே சார்ந்த ஒரு புதிய தகவல். அதாவது தாம்பரம் செங்கல்பட்டு இடையே புதிய நான்காவது வழித்தடம். அது ரோடுகளில் வந்து நான்கு வழிச்சாலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ரயில்வேலே மொத்தம் லால் நாலு லைன், ஏற்கனவே மூணு லைன் இருக்கு, இப்போ புதுசாக ஒரு லைன் நாலு லைன் போட போறாங்க. அதனால நமக்கு என்ன நன்மை அப்படிங்கிறத பத்தி இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். ஆமாம் நண்பர்களே, நான் ஆந்திராவை தாண்டி இந்த வட இந்தியா பக்கம் போகும்போதெல்லாம் பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா மூணு நாலு லைன் வந்து ஒன்று போல பக்கத்தில் பக்கத்தில் போய்கிட்டே இருக்கும். இன்னும் பல சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ட்ரெயின் பேரலாக பக்கத்தில் பக்கத்தில் ஓடிக்கிட்டே இருக்கும். சார் இது எப்படி சார் சாத்தியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஊர்களுக்கு இடையே இரண்டு வழித்தடம் அல்ல, மூன்று வழித்தடம் அல்ல, நான்கு வழித்தடம் அங்கே பல ஊர்களில் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த மீட்டர் கேஜாகவே பல ஆண்டுகள் ஓடிச்சு. ஏன்னா இங்கே ரயில்வே போக்குவரத்தை பற்றி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவலைப்பட்டவங்களே இல்லை. காரணம் என்ன, இங்கே உள்ள ரோடு சாலை போக்குவரத்து, அது பஸ் போக்குவரத்து மற்ற மாநிலங்களோட தமிழ்நாட்டில் ரொம்ப சிறப்பாக இருந்தனால இங்கே உள்ள மக்கள் வந்து அவ்வளவாக இந்த லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டை பற்றி என்னைக்கும் கவலைப்பட்டதே கிடையாது. அதனால ரொம்ப வருஷமாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் மீட்டர் கேஜ் இருந்துச்சு. ஸோ அதன் காரணமாகத்தான் கன்னியாகுமரிக்கும் திருவனந்தபுரத்துக்கும் இடையே பிராட்கேஜ் ஆன பிறகு கூட அங்கிருந்து நிறைய ட்ரெயின்கள் தமிழ்நாட்டு வழியாக போகாமல் அப்படியே கேரளா வழியாக போயிடுச்சு. காரணம் என்ன அப்படி கேட்டீங்கன்னாக்கா, கேரளாவில் ஆரம்பத்துலேருந்து பிராட்கேஜ் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு. kanniaykumari நாகர்கோவில் புறப்படக்கூடிய நிறைய வண்டிகள், வட இந்தியா போகக்கூடிய வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே திருவனந்தபுரம் கொல்லம் வழியாக வந்து அப்படியே திருச்சூர், அப்புறம் பாலக்காடு, அப்புறம் கோயம்புத்தூர், ஈரோடு இந்த வழியாக இப்படியே போக ஆரம்பிச்சிருச்சு. தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த வண்டியுமே வரல. காரணம் என்னன்னா இங்கே போகிற மீட்டர் கேஜ். ஸோ அதன் பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு இங்கே பிராட்கேஜ் ஆன பிறகு தான் பல வண்டிகள் தென் மாவட்டங்களிலிருந்து வடக்கு நோக்கி செல்லக்கூடிய மும்பை, டெல்லி, ஹவுரா இந்த மாதிரி போகிற ஊர்களுக்கு நேரடியான ட்ரெயின் வந்து எப்போ வந்துச்சு? இந்த பிராட்கேஜை மாறின பிறகு தான் வந்துச்சு. அதுவும் இரட்டை வழியாக மாறின பிறகு ஒரு அபிரிதமான வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ தென் மாவட்டங்களிலிருந்து நேரடியாக டெல்லி, ஹவுரா, காசி, மும்பை போன்ற பல்வேறு ஊர்களுக்கும், ஏன் ஓஹாவுக்கு கூட ட்ரெயின் இருக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லா ஊர்களுக்கும் இங்கேருந்து ட்ரெயின் போகிறதுக்கு காரணம் நேரடியான ஒரே பிராட்கேஜ் இணைப்பு தான் ஒரு காரணம். ஸோ அந்த வழியில் பார்க்கும்பொழுது இப்போ தென் மா மாவட்டங்கள்லேருந்து புறப்படக்கூடிய நிறைய சென்னை நோக்கி போகிற ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த செங்கல்பட்டுக்கு அப்புறம் வந்து சுலோவாயிடும். அதாவது villupuram த்துக்கு வரைக்கும் எல்லா ட்ரெயினும் போய் மேக்சிமம் ஒரே நேரத்தில் போய் சேர்ந்துடும். villupuram த்தில் உள்ள எல்லா பிளாட்ஃபார்மையும் வண்டி ஃபுல்லாக நிற்கும். ஒவ்வொரு வண்டியாக தான் விடுவாங்க. எல்லா வண்டிகளும் சேர்ந்த பிறகு ரெண்டே ரெண்டு லைன் தான் இருக்குது. ஒரு லைன் போகிறதுக்கு, ஒரு லைன் இங்கேருந்து வர்றதுக்கு. போகிற லைன் மட்டும் தான் வண்டி விடுவாங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு வண்டியாக போய் போய் சேர சேர அடுத்தடுத்த ஸ்டேஷனை கிராஸ் பண்ண கிராஸ் பண்ண அடுத்த வண்டி விட்டுட்டே இருப்பாங்க. ஸோ இது எங்கே பிரச்சனை ஆரம்பிக்கும்னா, செங்கல்பட்டு வந்தோம்னா இன்னும் அடுத்த பிரச்சனை ஆரம்பிச்சிருது. லோக்கல் ட்ரெயின் வேற ஓட ஆரம்பிக்கும். செங்கல்பட்டு டு பீச் வரைக்கும். ஸோ அப்போ அந்த லோக்கல் ட்ரெயின் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ரெண்டு வழித்தடம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து தாம்பரத்துலேருந்து தான் அதுக்குன்னு தனி ரெண்டு வழித்தடம் இருந்துச்சு. செங்கல்பட்டு வரைக்கும் வரக்கூடிய வண்டிகள் ஏதாவது ஒரு வண்டி முன்னாடி போச்சுன்னா பின்னாடி போகிற எக்ஸ்பிரஸ் அதை அனுசரித்து பின்னாடி நிப்பாட்டி நிப்பாட்டி போகணும். அது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த லோக்கல் வண்டியை ஏதாவது ஒரு ஸ்டேஷனில் போட்டு வச்சுட்டு இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை முன்னாடி அனுப்புறது தான் வழக்கமாக இருந்துச்சு. ஸோ அதை தடுப்பதற்காக ஒரு மூன்றாவது லைன் ஒன்று போட்டு அது சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிறனால பரவாயில்லாமல் டிராஃபிக் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போது தனியாக இன்னொரு நாலாவது ட்ராக் ஒன்று போட போகிறாங்க. செங்கல்பட்டிலிருந்து தாம்பரம் வரை நான்காவது புதிய வழித்தடத்திற்கு அனுமதி அளித்துவிட்டார்கள். அதற்கான தொகையும் ஒதுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி செலவுல நான்காவது புதிய வழித்தடம் அமைய இருக்கிறது செங்கல்பட்டுக்கும் தாம்பரத்துக்கும் இடையில. ஸோ இதன் மூலமாக என்ன நடக்கும்னாக்கா கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகம் வரை செல்லக்கூடிய அளவில் இந்த வழித்தடத்தை அமைக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க மின்மயமாக்கப்பட்டது. இந்த வழித்தடத்தை பார்த்தீங்கன்னாக்கா சராசரியாக ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அறுபது எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, முந்நூறுக்கும் மேற்பட்ட தடவைகள் வந்து இந்த லோக்கல் ட்ரெயின்ஸ் இந்த செங்கல்பட்டு, தாம்பரம், பீச் இதுக்கு இடையில ஓடக்கூடிய வண்டிகள் நிறைய ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ இப்போ செங்கல்பட்டுக்கும் தாம்பரத்துக்கு இடையில தனியாக இன்னொரு டபுள் லைன் வரும்போது செங்கல்பட்டுக்கும் தாம்பரத்துக்கும் இடையில போக்குவரத்து அதிகமாயிடும். அதாவது பீச்சிலிருந்து புறப்பட்டு தாம்பரம் வரை வரக்கூடிய நிறைய ட்ரெயின்கள் என்ன செய்யும், செங்கல்பட்டு வரைக்கும் வரும். காரணம் என்ன, அந்த லோக்கல் ட்ரெயின்ஸ் போகிறதுக்கு தனியாக போகிறதுக்கு ஒரு லைன், வர்றதுக்கு ஒரு லைன் கொடுத்துட்டாங்கன்னா எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுக்கு தனியாக ரெண்டு வழித்தடம் ஆயிரும். எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்கள் போகிறதுக்கு ஒரு வழித்தடம், வர்றதுக்கு ஒரு வழித்தடம் ஆனதுனால இன்னும் அவைகளுடைய வேகமும் இன்னும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தாம்பரம் செங்கல்பட்டு இடையுள்ள தூரத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் தூரம் இருக்குது. இந்த நான்காவது வழித்தடம் மேலும் முன்னேறும் போது இன்னொரு ஏற்பாடு இதில் பண்ணியிருக்காங்க. என்ன கேட்டீங்கன்னாக்கா, இந்த சென்னை மாதிரி பெரிய ஊர்களில் சரக்கு போக்குவரத்தை நிறைய இறக்கி வைக்க ஏற்றி வைக்க இங்கே இடம் கிடையாது. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறாங்கன்னா, பொத்தேரி அப்படிங்கிற ஸ்டேஷனில் நிறைய இடம் இருக்கிறதுனால சரக்கு போக்குவரத்தை கையாளுவதற்காகவே அந்த பொத்தேரி ரயில்வே ஸ்டேஷனையே சிறப்பாக மாற்றி சரக்கு போக்குவரத்தில் ரயிலானது ஒரு புதுமையை படைக்க இருக்கிறது. ஸோ இது மாதிரி பல நன்மைகள் இருப்பதனால் இந்த நான்காவது வழித்தடம் மிக மிக உதவியாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. என்ன நண்பர்களே, இந்த செங்கல்பட்டு தாம்பரம் புதிய நான்காவது ரயிலை பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.